உச்சரிக்கும் காரணத்தால் உச்சியை விட்டு விட்டு நீ உதடுகளுக்கே முடிசூட்டினாய். உச்சியை விட்டு விட்டு நீ உதடுகளுக்கே முடிசூட்டினாய். அதுவும் வெள்ளியாலான முடி. எங்க ஊரு பாலாறு, எங்க ஊரு பாலாறு எப்போதும் வறண்டிருக்கும். எங்க ஊரு பாலாறு எப்போதும் வறண்டிருக்கும். எப்போதாவது ஒரு முறைதான் இருகரை தொட்டு ஓடி வரும். எங்க ஊரு பாலாறு எப்போதும் வறண்டு இருக்கும். எப்போதாவது ஒரு முறைதான் இருகரை தொட்டு ஓடி வரும். ஆனால் நீரோ என்றைக்கும் இருகரை தொட்டு ஓடி வருபவர். ஆனால் நீரோ என்றைக்கும் கருப்பு சிவப்பு என்ற இருகரை தொட்டு ஓடி வருபவர். எங்கள் கவிதை பித்தனாறு, உங்களுக்கு என் வணக்கம். நாங்கள் நால்வருமே கம்பனின் கதாபாத்திரங்கள். நாங்கள் நால்வருமே கம்பனின் கதாபாத்திரங்கள். ராமன் அருளை அள்ள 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 குறையாத அட்சய பாத்திரம். ராமன் அருளை அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம். ராவணன் ஐயிரண்டு தலைகளையும் அடுக்கி வைத்த அடுக்கு பாத்திரம். ஐயிரண்டு தலைகளையும் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்த அடுக்கு பாத்திரம். அகலிகை ஒரு ஒதுக்கப்பட்ட பாத்திரம். நானோ ஒடுக்கப்பட்ட பாத்திரம். நானோ கூனி, நான் ஒடுக்கப்பட்ட பாத்திரம். கம்பன் கழக மேடைகளில் என்னை கருத்தரங்கம் கவியரங்கம் என்று, கம்பன் கழக மேடைகளில் கருத்தரங்கம் கவியரங்கம் என்று என்னை மேடை போட்டு துவைப்பதற்கு ரூம் போட்டு யோசிக்கிறார்கள். கூனி என்னை கம்பன் கழக மேடைகளில் கருத்தரங்கம் கவியரங்கம் என்று மேடை போட்டு துவைப்பதற்கு ரூம் போட்டு யோசிக்கிறார்கள். கூனி நான் கூனி குறுகி நிற்கிறேன். கூனி நான் கூனி குறுகி நிற்கிறேன். அங்கம் வளைந்தால்தான், அங்கம் வளைந்தவள் தான் இந்த அபாக்கியவதி. அங்கம் வளைந்தவள் தான் இந்த அபாக்கியவதி. ஆனாலும் அரசியலில் நான் ஒரு ஞானி. ஆனாலும் அரசியலில் நான் ஒரு ஞானி. அரசியலில் அறிவியலை கண்டுபிடித்த விஞ்ஞானி. அரசியலில் அறிவியலை கடைப்பிடித்த விஞ்ஞானி. ஆம், பாதரசத்தின் பெருமையை பாரறியச் செய்தவள் நான். பாதரசத்தின் பெருமையை பாரறியச் செய்தவள் நான். தங்கத்தாதுவை பொன்னாய் மாற்றுவது பாதரசம். தங்கத்தாதுவை பொன்னாய் மாற்றுவது பாதரசம். கல்லாய் கிடந்தவளை பெண்ணாய் மாற்றியது ராமனின் பாதரசம். கல்லாய் கிடந்தவளை பெண்ணாய் மாற்றியது ராமனுடைய பாதரசம். அந்த பாதரசத்தின் பெருமையை பாரறிய செய்தவள் நான் தானே. காடேகாமல் ராமன் இருந்திருந்தால், காடேகாமல் வீடே கதி என்று இருந்திருந்தால் கல்லான அகலிகை கல்லாகத்தான் இருந்திருப்பாள். இப்படி கவியரங்க.